வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திமுக தேர்தலில் எப்படி அணுக போகுது? பதினோரு புதிய வேட்பாளர்கள். திமுகவுக்கு இது புதுசு. எப்பயுமே இந்த வேட்பாளர்னு சொல்லிடலாம் உறுதிக்கிட்டு இந்த தடவை பதினோரு புதிய வேட்பாளர்கள். கள்ளக்குறிச்சியில் தெய்வ சிகாமணிக்கெல்லாம் சீட் இல்லை. இன்னும் குறிப்பாக தஞ்சையில் பழனி மாணிக்கத்துக்கு சீட் இல்லை. தருமபுரியில் செந்தில்குமாருக்கு சீட் இல்லை. தனுஷ் எம் குமார் நம்ம தென்காசி அவருக்கு சீட் இல்லை. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள், பெண்கள், இளைஞர்கள்னு என்ன சொன்னாலும் பணம் இருக்கவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துட்டாங்கப்பா, நாடார் சமூகத்தை புறக்கணிச்சிட்டாங்கப்பா. அப்புறம் சர்ச்சைக்குரிய தொகுதிகள் இப்படி பல இருந்தாலும் இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியில் என்னென்ன சர்ச்சை தொகுதிகள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து தென்காசி. தென்காசியில் இந்த பக்கம் கிருஷ்ணசாமி கொடுக்குறாங்க, அந்த பக்கம் ஜான் பாண்டியன் நிற்கிறார். ஈஸியாக ஜெயிக்கலாம். ஏன்னா அங்கே வந்து அதிமுகவோ பிஜேபியோ ஸ்ட்ரெயிட்டாக கலங்கல. பிஜேபி எல்லாங்களும் அவுட்டு தான். பட் வந்து தென்காசியில் வந்து ரெண்டு சமுதாயம், அதாவது நம்ம கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியன் இருக்கும்போது அவரை எதிர்த்து திமுகவில் யார் நிற்க போகிறா அப்படிங்கும்போது இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி தனுஷ் எம் குமாருக்கு சீட்டு கொடுக்காம ராணியை அவர்களை நிறுத்தியிருக்காங்க. ராணி அவருடைய கணவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமார் ஏற்கனவே மதிமுகவிலேருந்து விளங்கி திமுகவுக்கு வந்தவர். மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவருக்கு அவருடைய மனைவிக்கு வந்து சீட்டா அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை. இன்னும் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடியவங்க கனிமொழி மூலியமாக தான் இவருக்கு சீட்டு கிடைச்சது. என்ன விஷயம்னா ஏற்கனவே சாத்தூர் ராமச்சந்திரன் சில விஷயம் ட்ரை பண்ணார் வேற ஒருத்தருக்கு. ஆனால் அவரையும் மீறி கனிமொழி டிக்கெட் அடித்ததுனால இன்னைக்கு ராணி அவர்களுக்கு கிடைச்சிருச்சு. ராணி அவர்கள் வந்தால் இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய நகர செயலாளர் எல்லாருக்கும் ஒரு பெரிய டஃப் கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாம் வசதியாக இருக்கக்கூடியவங்க. அதனால் ராணி அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களான்னு ஒரு பெரிய கேள்வி எழுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு விஷயம். ஒன்று, உதயசூரியன் நிற்குது. எதிராப்பில் வந்து உங்களுக்கு கேண்டிடேட் அப்படிங்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக கேண்டிடேட்டே நின்னா இறங்கி வேலை செய்வாங்க. இவருக்கு என்னதான் சமுதாய வாக்குகள் இருந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடியவர் ஜான் பாண்டியன். அதனால் ரெண்டு பேருக்கும் டேலி ஆயிரும். மற்ற ஓட்டெல்லாம் இவங்க வாங்கிடுவாங்க அப்படின்னு திமுக ஒரு கணக்கு போட்டாலும் போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னா ஜான் பாண்டியன் அவர் இறங்கி செலவு பண்ணுவார், கிருஷ்ணசாமியும் அவருக்காக அப்படிங்கும்போது இறங்கி செலவு பண்ணுவார். அப்படி இருக்கும்போது தென்காசி தொகுதியை மையமாக வைத்து திமுகவும் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறாங்க. முதலமைச்சர் கூட சொல்லிட்டார் பொழுது, எப்படி ஜெயிக்க வைக்கிறது உங்களுக்கு கடமை, யாராவது ஓட்டு கம்மியாக போச்சுன்னா ரொம்ப சிக்கலாக போயிடும். ஏன்னா சாத்தூர் ராமச்சந்திரன் வந்து ரொம்ப ட்ரை பண்ணவருக்கு சீட்டு இல்லைங்கும் போது அவரும் அப்செட்டு, அங்கே இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி அப்செட். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தென்காசி வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும்னு திமுகவுக்கு சொல்லப்பட்டாலும் கடைசியாக வந்த கருத்து கணிப்புலாம் பிரகாரம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாதாலும் இருந்தாலும் அங்கே வேகம் எடுத்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில் சிட்டிங் எம்பிக்கு சீட்டு கொடுக்காம புதுசாக ஈஸ்வரசாமிக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அமைச்சர் மாப்பா சுவாமிநாதனுக்கு வேண்டியப்பட்டவர். ஏன்னா அங்கே வந்து ஐடி விங்கில் இருக்கக்கூடிய மகேந்திரன் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தார் பொள்ளாச்சியை. ஆனாலும் இன்னைக்கு ஈஸ்வரகத்துக்கு கொடுத்தது வந்து எல்லாரும் அப்செட். ஆனாலும் சாமிநாதனுடைய சிபாரிசில் கிடைச்சதுனால அவரும் கொஞ்சம் இறங்கி செலவு பண்ணுவார் பொழுது. ஏன்னா அதிமுக வலிமையாக இருந்தாலும் இன்றைக்கி அதிமுக இந்த கட்சி எது நம்ம பிஜேபிலாம் பிளவுபட்டு கிடக்கிறதுனால ஏற்கனவே கொஞ்சம் இறங்கி செலவு பண்ணுவாங்க. இந்த தடவை கூடுதலாக செலவு பண்ணுறதுனால வந்து திமுக ஓரளவுக்கு ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் முதல்வர் அவர்கள்ட்ட போன ரிப்போர்ட்டில் அதுவும் ஒரு சர்ச்சை தொகுதியாக தான் பார்க்கப்படுது. ஆனாலும் திமுக வெற்றி பெறுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கணபதி ராஜ்குமார், யாருமே எதிர்பார்க்கல கோயம்புத்தூரில் கணபதி ராஜ்குமார் போடுவாங்கன்னு. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்ததுன்னா மகேந்திரன், நம்ம தமிழச்சி தங்கப்பாண்டியனுடைய சம்மந்தி, கமல் கட்சியிலேருந்து வந்து இறங்கி செலவு பண்ணுவார் அவர். அப்படி இல்லைன்னா இன்னொரு டாக்டர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது யாருமே சம்மந்தம் இல்லை. கணபதி ராஜ்குமாருக்கு சீட்டு கொடுத்ததுக்கு ஒரே காரணம் நம்ம செந்தில் பாலாஜி எப்படி நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு இறங்கியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே அதிமுகவில் மேயராக இருந்தவர், அதுக்கப்புறம் கட்சி மாதிரி வராரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயிலில் இருந்தாலும் தன்னால் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முடியுங்கிறனால ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவாக பார்த்து இன்னைக்கு செந்தில் பாலாஜி இறங்கியிருக்காரு. அதனால் திமுக தலைமையை நினைக்கிறது என்னன்னா செந்தில் பாலாஜி விட்டோம் சரி வந்துடும். ஏன்னா செங்கை ராமச்சந்திரன் அதிமுக அவரும் வலு இல்லாத வேட்பாளர். இந்த பக்கம் அண்ணாமலை, அண்ணாமலைக்காக வந்து டம்மி வேட்பாளரை போட்டாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா அப்படி திமுக பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லை. அது இறங்கி செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா தேர்தல் பிரச்சாரம் இன்னும் ஆரம்பிக்காதனால நம்மளால் சொல்ல முடியல. ஆனாலும் தொகுதியில் கேட்கும்போது இவருக்கு கணபதி ராஜ்குமார் கொடுத்துருக்க வேணாமே அப்படின்னு சொன்னாலும் பின்னால் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை பார்த்து செந்தில் பாலாஜி இறங்கினாருன்னா ஜெயிச்சிருவாங்கிற குரல்கள் கேட்குது. ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் செங்கை ராமச்சந்திரன், இவர் மூன்று பேர் இருக்கிறதுனால போட்டி கடுமையாக இருக்கும். என்ன ஒன்று, அண்ணாமலை அவர்கள் பணமும் இறக்குவார். ஏன்னா பிஎல் சந்தோஷ் சொல்லிட்டாரா உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா மத்திய அமைச்சர், மத்திய அமைச்சரே பி ஆகிட்டாருன்னா அவருடைய ஆதரவாளர்களும் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களும் மத்திய அமைச்சர் அண்ணா ஆகிட்டா நல்லதுன்னு அவங்க ஒரு பக்கம். ஏன்னா மத்திய அமைச்சராகி மாநில தலைவராக இருந்தால் செலவுக்கு செலவுக்கு பணம் எக்கச்சக்கமாக வரும், ஒரு கௌரவம். அதனால் அண்ணாமலை இப்போ இறங்க தயாராகிவிட்டார், இறக்கவும் தயாராகிவிட்டார் பணத்தை. செந்தில் பாலாஜி தரப்பில் கணபதி ராஜ்குமார், செந்தில் பாலாஜி எப்படி பணத்தை இறக்குவார், அவரை லாக் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் பண்ணாலும் இந்த ஈகோ பிரச்சனை இருக்குல்ல செந்தில் பாலாஜிக்கும் நம்ம அண்ணாமலைக்கும், அந்த பிரச்சனை இன்னைக்கு பெரிய அளவுக்கு பூதகாரம் வந்து கணபதி ராஜ்குமார் அவர் அமைதியாக இருந்தாலே போதும் செந்தில் பாலாஜி ஜெயிக்க வச்சுருவாருங்கிறாங்க. இந்த மும்முனை போட்டிங்கிறனால போட்டி கடுமையாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதிமுக அண்ணாமலை ரெண்டு பேரில் நம்ம இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது இடத்துக்கு முதலிடம் ரெண்டாவது இடம் திமுக நம்ம அண்ணாமலை இப்படி தான் இருக்க முடியும். மூணாவது இடம் தான் அதிமுகங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். தொகுதியில் அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போதைக்கு டஃப்பு தான். அடுத்து வந்து தருமபுரி செந்தில்குமார், பாப்பிரெட்டிப்பட்டி மணிக்கு கொடுத்துட்டாங்க சீட்டு. யாருமே எதிர்பார்க்கல. என்னங்க அது, ஏற்கனவே தருமபுரியில் பழனியப்பன் இருக்கார், அவரு கொடுத்துருக்கலாம் சீட்டு, நல்லா இறங்கி செலவு பண்ணுறக்கூடியவர். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செந்தில்குமாரே நல்லா செலவு தான் பண்ணார். ஆனால் என்னென்னா அவர் கடைசியாக நிற்க மாட்டேன்ட்டார்.
திடீர்னு எதுக்கு பாப்பிரெட்டி மணி கொடுத்தாருன்னா, வெள்ளம் போல் பணத்தை இறக்கி செலவு பண்ணக்கூடியவர் பாப்பிரெட்டி மணி. அதனால் இறக்கி செலவு பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து சௌமியா நிற்கிறேன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல வந்து அரசாங்கம்னு ஒருத்தரை போட்டாங்க. அப்பயே நமக்கு டவுட்டு, நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியில் அரசாங்கத்தை போடுறாங்களா, ஏன் அன்புமணி நிற்கலன்னா, இல்லைங்க அவர் ராஜ்யசபாவாக இருக்கார் அப்படின்ட்டு. நமக்கு கிடைத்த தகவல் அப்படி இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கூட்டி கழித்து பார்த்து ஃப்ளூக்குள்ளே ஜெயிச்சிடலாம். அவங்களுக்கான பெருசாக ஒரு நம்பிக்கை இல்லை. அந்த அதாவது குடும்பத்தில் இருக்குது, அங்கே தொண்டர்கள்ட்டெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கும்னு ஒரு நிலப்பில்லை. மூணு முனை போட்டிங்கிறதுனால பாட்டாளி மக்கள் கட்சி தடுமாறும். இன்னொன்று பாமகவுக்கு ஆளே இல்லையே. பாமகனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆள் இருக்குது, வேற எந்த கட்சி கூட இருக்குது? ஜி கே வாசன்லேருந்து ஏசி சண்முகத்திலேருந்து ஜான் பாண்டியன், ஓபிஎஸ் யாருக்குமே அங்கே ஆள் இல்லையே. அதனால் இப்போதைக்கு திணறாங்க. அதனால தான் சௌமியா அவர்களை போட்டிருக்காங்க, புதுசாக களம் இறக்கியிருக்காங்க. பாப்பிரெட்டி மணி கொஞ்சம் செலவு பண்ணி வந்துருவாருங்கிறது தான் லேட்டஸ்ட்டு இது. இதுவும் திமுக இதில் வந்து ஒரு நட்சத்திர தொகுதியாக தான் பார்க்கப்படுது. அடுத்த தொகுதி தஞ்சாவூர். எல்லாரும் எதிர்பார்த்தாங்க பழனி மாணிக்கத்துக்கு சீட் கிடைக்கும்ன்ட்டு. ஆனால் பழனி மாணிக்கம் அவர் வயதை காரணம் காட்டி ஏற்கனவே பழனி மாணிக்கத்துக்கும் டிஆர் பாலுக்கும் அது ஒரு போது மோதல். இப்படி இருக்கும்போது பழனி மாணிக்கத்துக்கு, ஏன்னா மத்திய இணையமைச்சராக இருந்தார் பழனி மாணிக்கம், பழனி மாணிக்கத்துக்கு சீட்டு கொடுக்காம முரசொலிக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பணத்தை இறக்கி செலவு பண்ணுவார், சேலம் மாநாட்டுக்கு இறங்கி செலவு பண்ணியிருக்காரு, அதனால அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பயங்கரமாக டஃப் கொடுப்பாருன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா தஞ்சாவூருங்கும் போது டிடிவி, ஓபிஎஸ் ஃபேக்ட்ரி எல்லாம் இருக்குது. அதனால் அங்கே இறங்கி செலவு பண்ணக்கூடியவராக முரசொலிக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேனி. தேனியில் வந்து தங்கத்தமிழ் செல்வன், கம்பம் ராஜேந்திரன் ரொம்ப நினைச்சாரு அவருக்கு நம்ம சீட்டு கிடைக்கும் அப்படின்ட்டு. அவர் அப்செட்டு. ஐ பெரியசாமி அவர்கள் வந்து பேசும்போது இல்லை இல்லை பணம் இருந்தால் சீட் கொடுத்துருவீங்களாங்கிற அளவுக்கு பேச்சு வார்த்தைகள் நிறையா வந்திருக்கு. ஒரே விஷயந்தான், இன்றைக்கி தேனியில் தங்கத்தமிழ் செல்வன் நிற்கிறதுனால ஏற்கனவே நின்று போன எம்பி எலெக்ஷனில் தோற்றுருக்காரு டிடிவி தினகரன்ட்ட. இன்னொன்று சமுதாய வாக்குகள், ஏற்கனவே நின்று தோத்தாருன்னு ஒரு அனுதாபம். இன்னொன்று அவர் எதிர்த்து நிற்கக்கூடியவர் அமமுக. அமமுகவும் இறங்கி வேலை செய்வாங்க, இன்னும் குறிப்பாக செலவும் பண்ணுவாங்க. மேலேருந்து பிஜே, ஏன்னா என்னென்னா அமமுகவில் இப்போ சப்போஸ் டிடிவி தினகரன் நின்னா கடுமை, அதில் மாற்று கருத்தே இல்லை, அவர் நின்னா கடுமையாகவே இருக்கும் போட்டி. ஏன்னா டிடிவிட்ட வந்து தலைவராக இருக்கும்போது எம்எல்ஏவாக இருந்த தங்கத்தமிழ் செல்வன் இன்றைக்கி திமுகவுடைய கூட்டணி பலம். மறுபடியும் நம்ம என்ன சொன்னால் கூட்டணி பலம் இன்றைக்கி என்னென்னா, நீங்கள் டிடிவி தினகரனுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தாலும் மோடி வரக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்ப்புணர்வு, அதுவும் இல்லாமல் பின்னால் வந்து டிடிவி ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக திமுகவும் இறங்கி வேலை செய்யும், அதிமுகவும் வேலை செய்யும். அதனால் அவர் தங்கத்தமிழ் செல்வனுக்கு மேக்சிமம் பணத்தை இறக்கி அதிமுக டிடிவியோட ஓட்டை பிரிக்கணுங்கிறதுல எடப்பாடி ரொம்ப தீவிரமாக இருக்கார். அவர் அவர் வந்து அங்கே அனுப்பக்கூடாது, அது அமமுகலேருந்து ஒரு எம்பி போயிடக்கூடாதுன்னு ரொம்ப முனைப்பாக இருக்கிறனால தங்கத்தமிழ் செல்வன் லக்கு. நம்மை பொறுத்தவரைக்கும் வெளிப்படையாக பார்க்கும்போது டிடிவியே நின்னாலும் தங்கத்தமிழ் செல்வன் ஜெயிக்க முடியாது, ஜெயிப்பது வந்து தவிர்க்க முடியாது. இப்போ இருக்க நிலைமையில அரசியலை வந்து அடுத்த நிமிஷம் என்ன மாறலாம், இப்போ இருக்க நிலவர பிரகாரம் தங்கத்தமிழ் செல்வன் தான் முந்துறாரு. அதாவது அமமுக வேட்பாளர் போட்டால் கூட டிடிவியே இருந்தாலும் நம்ம சொல்கிறது தங்கத்தமிழ்ச்செல்வன் நல்ல வாய்ப்பு. என்ன ஒன்று, பணத்தை வந்து செலவு பண்ணுறவங்களுக்கா அப்படிங்கிற மாதிரி பொறுமல் கேட்டுட்டு இருக்குது. மற்றபடி தங்கத்தமிழ்ச்செல்வன் முன்னுக்கு வந்துட்டு இருக்காருன்னு தான் நம்ம நினைக்கிறோம். கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் அவர் வந்து சீட்டு கேட்டிருந்தார், வேலையை ஆரம்பித்தார். திடீர்னு பார்த்தா மலையரசனுக்கு கொடுத்துட்டாரு. சமீபத்தில் நடந்த இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கே வரல பொழுது. அதுக்கப்புறம் தலைமை அவரை சமாதானப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மலையரசன் அவரே போய் சிவலிங்கத்திட்ட போய் பேசி அதுக்கப்புறம் சமாதானமாகி இப்போ வேலையை நடந்திருக்கு. ஏன்னா கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய கேண்டிடேட் மூணு தடவை எம்எல்ஏவாக இருந்தவர், கொஞ்சம் வலிமையான கேண்டிடேட். அவர் அடிக்கிறது அப்படிங்கும்போது கொஞ்சம் டஃப்பு. ஏன்னா ஏற்கனவே தெய்வசிகாமணி பேர் கெட்டு கிடக்குது ஒன்று, இன்னொன்று அவர் பேர் மேலே மேலே வந்து ஏற்கனவே ஒரு வேலை வழக்கு இருக்குது. அவங்க அப்பாவுக்கு ஒரு தடவை பதவி போய் அவருக்கு பதவி கொடுத்தாச்சு, அதனால் பையனுக்கு இந்த தடவை சீட்டு இல்லைங்க, செம்மண் முறைகேடு வழக்கில். அதனால் இப்போ வந்து மலையரசன் அப்படிங்கும்போது டஃப்பாக இருக்கும்னு சொல்லப்பட்டது. சிவலிங்கம் இப்போ ஓகே ஆகிட்டார். ஆனால் சிவலிங்கத்திட்ட சில வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு போல இருக்குது தலைமை. அதனால் இன்றைக்கி கள்ளக்குறிச்சி மிகப்பெரிய டஃப்பாக இருக்கும். அப்படி அப்படியே மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக தான் மலையரசன் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுவும் திமுகவுக்கு அந்த அந்த ரிப்போர்ட்லேயே அதான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து திமுக வந்து ஒரு மிக மிக ஒரு முக்கியமான தொகுதியை குறி வைக்கிறதுனா ஏற்கனவே பெரம்பலூர், பெரம்பலூரில் அருண் நேரு. ஆனால் இன்றைக்கி பாரிவேந்தருக்கு டஃப் கொடுக்கறதுக்கு அருண் நேரு சரியான வேட்பாளர். இன்னொன்று பக்கம் பார்த்தா திருச்சி துரை வைகோ, அவரும் நல்ல கேண்டிடேட்டாக சொல்கிறாங்க. ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய தொகுதி தான் இந்த ரெண்டு தொகுதியும். என்ன ஒன்று, ஏற்கனவே நம்ம கதிரானந்துக்கு சீட்டு கொடுத்தாச்சு, நேருவோட பையனுக்கு சீட்டு கொடுத்தாச்சுங்கும் போது இப்போ அப்செட் யாருன்னா கண்ணப்பன் பையன் அவங்களுக்கு சீட்டு கேட்டிருக்காரு, காந்தி அவர் பையனுக்கு சீட்டு கேட்டிருக்காரு. ஏன்னா காந்தியில் இருக்கக்கூடிய கதர் துறையை தான் தூக்கி கண்ணப்பன் கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்செட்டாக இருந்தாலும் எல்லாத்தையும் மீறி வந்து சில விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று சேலம், சேலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அவங்க இவங்கன்னாங்க. சிட்டிங் எம்பி பார்த்திபன்லாம் சீட்டு கேட்கும்போது செல்வ கணபதி நின்னா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்த தகவல். இன்னொன்று முதலமைச்சரே கொஞ்சம் அவர் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணதுனால சேலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் செல்வ கணபதி நல்ல சாய்ஸுங்கிறாங்க. இது வந்த ரிப்போர்ட்டும் அப்படி தான் வருது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க மாதிரி இந்த கள்ளக்குறிச்சி ஆகட்டும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்புன்னு எதிர்பார்த்தாங்க. பட் நமக்கு இது இந்த கூட்டல் கழித்தல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் அதிமுகவில் வந்து எம்எல்ஏவாக மூணு தடவை இருந்த ஒருத்தரை போட்டிருந்தா கூட மலையரசனை போட்டு அந்த கோஷ்டி பூசல் இருக்குன்னு பார்த்தாங்க. முதலமைச்சர் வந்து யாராவது கோஷ்டி பூசலில் ஓட்டு கம்மியாக போச்சுன்னா இருக்கிற மினிஸ்டருக்கு வந்து பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொன்னோன்னா மாவட்ட செயலருக்கு பிரச்சனை ஆயிரும் கண்டிச்சதுனால ஓரளவுக்கு எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த தொகுதி எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. அதே போல் வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளில் வந்து ஏழு தொகுதிகளை வந்து கூட்டணிக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி கனிமொழி அங்கே போட்டிடுறாங்க, தென்காசி நம்ம சொன்னோம் ராணி அவர்கள் போட்டிடுறாங்க. இப்படி வந்து தேனி தங்கத்தமிழ்ச்செல்வன், இப்படி வந்து தென் மாவட்டத்தில் வந்து குமரி, நெல்லை இங்கெல்லாம் வந்து நம்ம நின்றுக்கணும். ஏன்னா நெல்லை குமரியாவது பரவாயில்ல, கூட்டணி கட்சி காங்கிரஸ் கொடுத்தா நெல்லையில் நம்ம நின்றுக்கணும். ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மேயர் இப்போ சரவணனுக்கும் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அங்கே நம்ம ஒரு வலுவான கேண்டிடேட்டை போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான ஆதங்கம். இன்னொன்று, நாடார் சமூகத்தினரை வந்து மொத்தமாக புறக்கணிச்சிட்டாங்க, மாவட்ட செயலாளர் இருந்து எல்லாமே முக்குலத்தோராக இருக்காங்க அப்படின்னு அது ஒரு புலம்பல் பெருசாக கேட்கறத நம்மளால் கேட்க முடியுது திமுகவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்றைக்கி திமுகவில் வந்து தென் மாவட்டத்தை, ஏன்னா ஏற்கனவே போன தடவை இதே தப்பு பண்ணதுனால தான் அமமுக இறங்குச்சு, ஓரளவுக்கு வாக்கு வங்கி வாங்குச்சு, நம்ம இந்த தடவையும் இந்த மாதிரி பண்ணுறது முறையல்ல அப்படின்னு திமுக இருக்க நிறைய பேர் சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காணொலி காட்சி மூலியமாக மாவட்ட செயலர் கூட்டத்தை முதலமைச்சர் நடத்தும் போது மனோ தங்கராஜ் ரெண்டு மூணு பேர், என்னங்க இந்த மாதிரி நம்ம தொகுதியெல்லாம் மறுபடி மறுபடி அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்களே, ஏன்னா திண்டுக்கல்லாம் நம்ம தொகுதி, அதை போய் நீங்கள் கம்யூனிஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு நிறைய புலம்பும் போது முதலமைச்சர் சொன்ன வார்த்தை, வரக்கூடிய தேர்தல் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இருபத்தொன்று நம்ம நிற்கிறோம்னா இருபத்தொன்னு ஜெயிக்கணும், அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சியும் ஜெயிக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மொத்தமாக நம்ம அடித்தாதான் மேலே எந்த கட்சி வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு எலெக்ஷன் முடிஞ்சோடனே நகர பகுதி செயலாளர் எல்லாத்துடைய லிஸ்ட்டையும் ஆராய்ந்து யார் தவளைச்சாங்களோ உடனே கட்சி விட்டு தூக்குவதற்கும் தயாராக இருக்கிறோம். இன்னைக்கு நிலைமையில திமுக எந்த நிலை நிலைமையில இருக்குன்னு நமக்கு தெரியும். ஒரு பெரிய கூட்டணி பலத்தோடு இருக்குது. அங்கே இருக்கக்கூடியவங்க திமுக இருந்தால் சந்தோஷங்கிற நிலைமையில் இருக்கக்கூடிய நிலைமையில பேரூராட்சி நகராட்சி உறுப்பினர்கள் யாரும் அந்த பதவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது இறங்கி வேலை செய்யுங்க, இல்லைன்னா பதவி போயிடும். ஏன்னா அவங்க கோஷ்டி நிறையா இருக்கிறனால போட்டு கொடுக்கலாம் நிறைய வாதிக்கிறதுனால திமுகவினர் ஒழுங்காக வேலை செய்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் மாவட்ட செயலாளர்லேருந்து அமைச்சர்லேருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டு உங்கள் ஏரியாவில் ஓட்டு கம்மியாக போச்சுன்னா நீங்கள் தான் காரணம். குறிப்பாக நம்ம சொன்னோமே, அருண் நேருவை வந்து திருச்சியில் நிற்க வைக்கும்போது உங்கள் பையனை நிற்க வைங்க, தப்பு இல்லை, அவரை ஜெயிக்க வைங்க. ஆனால் திருச்சியில் துரை வைகோவுக்கு ஓட்டு கம்மியாகிடக்கூடாது, இறங்கி பேசணும். அப்படிங்கிறதுனால அவரும் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம சொன்ன மாதிரி இந்த தென்காசியில் ராணி அவர்களை நிறுத்தினது, புதுசு புதுசாக ஆள் போட்டதில் சில அதே மாதிரி தஞ்சாவூரில் முரசொலி, இப்படி புதுசு புதுசாக நிறுத்தினதில் ஆள் என்னங்க இப்படிலாம் நிறுத்திட்டீங்கன்னு சொன்னாலும் மொத்தமாக வாரிசுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துட்டாருங்கிற இமேஜை ஓரளவுக்கு ஸ்டாலின் தவிர்த்திருக்காரு. நம்ம பொறுத்த வரைக்கும் நல்லதான். ஆனால் அவர் ஓரளவுக்கு மேலே அந்த நாள் பண்ண முடியாது. மற்றபடி இந்த மாதிரி சர்ச்சை தொகுதிங்கிறாங்க, ஒரு அலை அடிக்கும் போது இதெல்லாம் போயிடும் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா திமுக மேலே எவ்வளோ கோபம் இருந்தாலும் இந்த பக்கம் மோடி இருக்கார், அதுக்கு திமுகவே பெட்டருங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. மும்முனை போட்டி. அதனால் கோயம்புத்தூரில் கூட நமக்கு தெரிஞ்ச அண்ணாமலை அவர்கள் ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுக்கு தான் நல்ல வாய்ப்பு இருக்குது. அது எப்படி பிரச்சாரம் பண்ண போறான்னு தெரியல. திடீர்னு நான் ஒரு ரூபா கூட செலவழிக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் போன தடவை அரவக்குறிச்சியில் நிற்கும் போதே செலவு பண்ணார். செலவே பண்ணாமல் அண்ணாமலை தேர்தலை சந்திப்பாரா? ஏன்னா ஏற்கனவே கே பி ராமலிங்கம் சொல்றாரு, இல்லைங்க நாமக்கல்ல வந்து நான் உடல்நல சரியில்லைன்னா என்ன தூக்கிட்டு போய் நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களாம் இன்னொன்று பாலியல் குற்றச்சாட்டு, அந்த சசிகலா புஷ்பா அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது, அதில் நிற்கிறவங்களெல்லாம் சீட்டு கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கக்கூடியவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏற்கனவே நாமக்கல் இந்த சூரியமூர்த்தின்னு ஒருத்தர், அவர் இந்த ஜாதியை பற்றி தப்பாக பேசினா அவரை மாற்றிட்டு இன்னொருத்தரை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுகவில் ஸ்டாலின் போட்ட ஆர்டர், இன்னொன்று முதலமைச்சரை இறங்கி எல்லா தொகுதிக்கும் பிரச்சாரம் போகிறது. ஏன்னா நிறையா ஊடகங்கள்லாம் இல்லை, அவர் ரெண்டு மூணு இடத்துல பாயிண்ட்ல மட்டும்தான் போவாருங்கும்போது அவரே இறங்கி போகிறது. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது கனிமொழி கினிமொழி எல்லாம் அவங்க இறங்கிட்டதுனால திமுக ஒரு மிகப்பெரிய வலிமையோட தான் இந்த தேர்தலை சந்திக்கிறது. எதிரில் இருக்கக்கூடியவர்கள் ரெண்டாவது இடத்துக்காக போராடணும்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு சில தொகுதிகள் டஃப்பாக இருக்கலாம், அது இனிமேல் போக போக தான் தெரியும். அது நம்ம சொன்ன மாதிரி டிடிவி தேனியில்னா டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம அண்ணாமலை டஃப், அந்த அந்த தொகுதி டஃப்பு தான். எனக்கு தெரிஞ்ச நயினார் நாகேந்திரன்லாம் பெரிய டஃப்பாக இருக்க மாதிரி நமக்கு தெரியும். விசாரிக்கும் போது கூட இல்லை திமுகலாம் தட்டி தூக்கிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி பொன் ராதாகிருஷ்ணன்லாம் ஈஸியாக அவுட் ஆயிடுவாருங்க. இங்கே சென்னையில் முடிஞ்சது. இவங்க நம்ம தமிழிசையில் மூணாவது இடத்துக்கு போனாலும் ஆச்சரியம் இல்லை, தேவையில்லாமல் ஏன் இவங்க வாங்குறாங்க. அதேமாதிரி விருதுநகர் ஈஸியாக அடிச்சிட்டோம். ராதிகா சரத்குமார்னாலும் விஜய் பார்பார்னாலும் ஜெயிக்கவே முடியாதுங்க அங்கெல்லாம். அதெல்லாம் திமுக கூட்டணி வலுவாக இருக்குங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.